இன்னைக்கு நாம் கேட்கப் போவது பிரபஞ்சத்தை உலுக்கிய ஒரு புராணம் கதை. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரையும் நேரடியாக இணைக்கும் கார்த்திகை தீபத்தின் உண்மை கதை. இதோ உங்களுக்காக நான் Story Time YouTube சேனலில் இருந்து முத்துக்குமார். பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்பு இருள். ஆழ்ந்த இருள் மட்டுமே இருந்தது. ஒளி இல்லை, வடிவு இல்லை, பெயரும் இல்லை. ஒரு நாளில் அந்த இருளின் நடுவில் அறிவின் முதல் ஒளி பிறந்தது. அந்த ஒளியிலிருந்து தோன்றினார் பிரம்மா. அவர் கண் திறந்தவுடனே இந்த உலகின் முதல் நட்சத்திரம் பிரகாசித்தது. உருவாக்கத்தின் தெய்வம் பிரம்மா. நான்கு முகங்களை உடைய நால்முக பிரம்மா. ஆனால் படைப்பு மட்டும் போதாது. உருவாக்கம் பூர்த்தியாகிய போது உலகம் சமநிலையில் இருப்பதற்கும் ஒருவர் தேவை. அவர் ஒரு கண் திறந்தால் கருணை, மற்றொன்றை திறந்தால் அருள். அவரே உலகின் பாதுகாவலர். அதற்காகவே விஷ்ணு தோன்றினார். பிரபஞ்சத்தின் மூன்றாவது சக்தி, அழிக்கும் சக்தி. அழிப்பு அவரது பணி, ஆனால் அது முடிவு இல்லை. புதிய பிறப்பிற்கான துவக்கம், புதிய பிறப்பிற்கு வழி செய்யும் மாற்றம். மாற்றத்தின் வடிவம் அதுவே சிவபெருமான். ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவன் என்று வாதாடினார்கள். பிரம்மா சொன்னார், நான் உலகை உருவாக்கினேன், எனவே நான் பெரியவன். விஷ்ணு சொன்னார், நான் எல்லாவற்றையும் காப்பவன், எனவே நான் பெரியவன். இந்த விவாதம் பிரபஞ்சத்தையே குலுக்கியது. பதறிய அளவுக்கு அந்த வாதம் தீவிரமானது. இருவரும் வாதாடிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு முடிவில்லாத அக்னி ஜோதியாக சிவன் தானாக வெளிப்பட்டார். அந்த தீ ஆரம்பமும் இல்ல, முடிவும் இல்லை.
அதையே தீலிங்கம் என்று அழைக்கிறோம். சிவன் இருவரிடமும் சொன்னார், இந்த தீஜோதியின் தொடக்கத்தையோ முடிவையோ யார் கண்டுபிடிப்பார்களோ அவர் மேலானவர்.
விஷ்ணுவராக வடிவம் எடுத்து ஜோதியின் அடியை தேடி பாதாளத்தை நோக்கி பாய்ந்தார். ஆனா ஜோதியின் அடியை காண முடியவில்லை. விஷ்ணு மனத்துல உண்மையை ஏற்றுக்கொண்டார். பிரம்மா அன்னப்பறவை வடிவம் எடுத்து வானம், தாரகைகள், கோள்களை தாண்டினார். எவ்வளவு உயரம் பறந்தாலும் தீஜோதியின் உச்சி எட்டவில்லை. ஆனால் பிரம்மா உண்மையை சொல்லாமல் பொய் சொன்னார். நான் தான் மேல் முனையை கண்டுபிடித்தேன். அதை ஆதரிக்க ஒரு தாழம்பூவை சாட்சியாக காட்ட முயன்றார். அந்த பொய்யையும் விஷ்ணுவின் நேர்மையையும் சிவன் கண்டார். சிவன் விஷ்ணுவை ஆசீர்வதித்தார். சிவன் பிரம்மாவுக்கு சாபம் அளித்தார். இனிமேல் பிரம்மாவுக்கு உலகில் கோவில்கள் அரிது. இனிமேல் சிவ பூஜையில தாழம்பூக்கும் பயன்படுத்தக்கூடாது. அந்த ஜோதியே ஒரு மலையாக மாறியது.
அதே திருவண்ணாமலை அருணாச்சலத்தில் ஏற்றப்படும் தீபம் சிவனின் அந்த தீ வடிவத்தை நினைவுபடுத்தும் பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய ஜோதியாகும். இன்னைக்கு நாமே பார்க்கும் கார்த்திகை தீபம் சாதாரண தீபம் அல்ல. பிரபஞ்சத்தையே மாற்றிய பெருமான் சிவாவின் ஜோதியைத்தான். நன்றி, வணக்கம். உங்க ஆதரவு தான் எங்களோட ஜோதி. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்க.